வணக்கம், நான் திருநங்கை சரளா பேசுகிறேன். புரசை உதவும் கைகள் அறக்கட்டளை இருக்கும் திரு வெங்கடேசன் அண்ணா அவர்களுக்கு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் தொழில் செய்து சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு டைலர் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கு இந்த வாழ்க்கையை இதுக்கு மேல்பட்டு நாங்கள் மேம்பட்டு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. இது நல்லா தைச்சு நாலு பேருக்கு உதவி செஞ்சு நாலு பேருக்கு கற்றுக் கொடுத்து எங்கள் சமூகத்தில் இருக்கிற அனைவருக்கும் வந்து இதே மூலம் என்னை நான் கற்றுக் கொடுத்து வழி நடத்தி அவங்களுக்கும் வல இது பண்ண முன்னோடியாக இருக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷப்படுறேன். நான் வந்து வேலூரில் பிறந்தேன். வேலூரில் பிறந்து எனக்கு ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். அப்போது என்ன எனக்கு பெற்றவங்களெல்லாம் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. என்னை வந்து இப்படி தான் நடக்கணும், போலீஸ்கார் மாதிரி இருக்கணும், போலீஸ்கார் மாதிரி நடக்கணும் அப்படின்ட்டு நான் என்னை வந்து ரொம்ப கேலி கிண்டலுக்கெல்லாம் ரொம்ப ஆளானேன். ரொம்ப பெற்றவங்களும் ரொம்ப கண்டிச்சாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற ரொம்ப அசிங்கப்படுத்தினாங்க. இதெல்லாம் தாங்கிட்டு தான் நான் வந்து என்னால் தாங்க முடியல, இப்படி தான் இருக்கணும். என்னெல்லாம் வந்து ஜட்டியோடெல்லாம் நிற்க வச்சு எங்கள் அப்பா ரொம்ப இது பண்ணியிருக்காரு. மணலெல்லாம் நிற்க வச்சுருக்காரு. இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் இது பண்ணணும் அப்படிங்கிற இதுலலாம் ரொம்ப கஷ்டம் கொடுத்தாரு. சூடெல்லாம் கூட வச்சு வாங்கியிருக்கிறேன் நான். என்னை வந்து ரொம்ப இது பண்ணாங்க. என்னை ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் தாங்க முடியல. அதனால் நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். பதினெட்டு இருபது வயசில் நான் வெளியில் வந்துட்டேன். படிப்பையும் நிப்பாட்டிட்டேன். ஏன்னா ஸ்கூல்லேயும் ரொம்ப கே கேலி கிண்டல் எல்லாத்தையும் எவ்வளோ தான் சகிக்க முடியும். அதனால் முடியல, என்னால் முடியல. சரி வேலை செய்யலாம் அப்படின்ட்டு தான் சென்னைக்கு வந்தேன் நான். அங்கேயும் வேலை செய்கிற இடத்துலையும் வந்து என்னை இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து ரொம்ப கேலி கிண்டலெல்லாம் பண்ணாங்க. அப்புறம் அப்யூஸ் பண்ணாங்க. சரி நம்ம இது பண்ணியாச்சு, முழுசாக மாறிடும், நாம் நாமளாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு போய் நம்ம இது ப பதில் சொல்ல வேண்டியது இருக்குதுன்னு சொல்லிட்டு நாம் நாமளாக இருப்போம்னு சொல்லிட்டு சுத்தமாக மாறியாச்சு. மாறிட்டு இப்போ வந்து என்னென்னா மாறியா மாறிட்டு சரி எங்கள் இதில் போய் இது பண்ணேன். எங்கள் கம்யூனிட்டியில் கம்யூ கம்யூனிட்டியில் போயிட்டு நான் வந்து ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் அங்கே இருந்தேன். அங்கேயும் எனக்கு இருக்க பிடிக்கல. அதனால் அங்கேருந்து வெளியில் வந்துட்டு திருநங்கை காப்பகத்தில் வந்து சேத்துப்பட்டில் இருக்குது திருநங்கை காப்பகம். அங்கே வந்து அங்கே இருந்தேன். சகோதரன் ஆஃபீஸ் மூலயமா வந்து நான் அங்கே ஜாயின் பண்ணேன். அங்கே ஜாயின் பண்ணிவிட்டு எங்கள் இது யாசகம் தான் கேட்டுட்டு வாழ்ந்துட்டு இருந்தேன். பாலியல் தொழிலுக்கு போயிட்டுருப்பேன். அப்போது வயிற்று பசி, எனக்கு வேலை கொடுக்கல, யாரும் வேலை கொடுக்கல. ரெண்டு மூணு இடத்துல வேலை கேட்டேன், கொடுக்கல. ஏன்னா வந்து ஆம்பளையாக இருந்தால் கொடுப்பாங்க, லேடிஸாக இருந்தாலும் சில இடத்துல கொடுப்பாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து யாரும் சட்டுன்னு வேலை கொடுக்க மாட்டாங்க.
அதனால் சரி, நம்ம தொழில் என்ன பண்ணுறது, வ நாங்கள் சாப்பிடணும், எங்கள் வயிற்று பசிக்கு நாங்கள் என்ன பண்ணணும்னா யாசகம் கேட்டு தான் நாங்கள் வந்து பொழப்பு நடத்தணும். யாசகம் கேட்போம், பாலியல் தொழிலுக்கு போவோம். இப்படி தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இதில் வந்து இடையில வந்து இவர் வெங்கடேசனை வந்து இது வருஷம் வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா, திருநங்கை காப்பகத்துக்கு வந்து புது துணிங்களும் சாப்பாடு, பிரியாணி எது எல்லாமே வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்போ வெங்கடேசனை கேட்டார், நீங்கள்லாம் என்னம்மா ஆக போகிறீங்க, ஏதாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், ஏ நான் வந்து டைலர் படிச்சிருக்கேன், டைலர் முடிச்சிருக்கேன், சர்டிஃபிகேட் எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன், ட்ரைனிங் எல்லாம் போயிட்டு வந்தேன் சார். எனக்கு வந்து வாழ்வாதாரத்துக்கு எதுவுமே இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு மிஷின் இருந்தால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு நான் இது பண்ணேன். ஏன்னா நாங்கள் யாசகம் கேட்குற ச காசில் வந்து எங்களுக்கு சாப்பாட்டுக்கும் எங்கள் இதுக்குமே எங்களுக்கு செலவாகிடுது. அதனால் எங்களால் இது பண்ண முடியல. அதனால் அவர் வெங்கடேசன் சார்கிட்ட இது பண்ணுங்க. அவர் மனசு வச்சு அவரும் நிறைய பேர்கிட்ட இது பண்ணியிருக்காரு. பண்ணிவிட்டு இப்போ எனக்கு புது மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. புரசை உதவும் கைகள் அறக்கட்டளைக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.